அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஆசிரியத்தினூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் நாட்டின் சுதந்திரத்திற்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட தேசிய வீரர்கள் தொடர்பான நாம் காணொளிகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். இதற்கு முற்பட்ட காணொளியில் கொங்காலைகொட பண்டா, கெப்பட்டிப்பொல திசாவை மற்றும் DS Senanayake தொடர்பான விடயங்களை நாம் பகிர்ந்துள்ளோம். அதனை பார்க்க தவறியவர்கள் நீங்கள் எமது ஆசிரியத்தினூடாக அதனை பார்த்து கொள்ளலாம். இன்று நாம் பார்க்க இருப்பது வண மிகேட்டுவத்தே குனானந்த தேரர் தொடர்பான விடயங்களையே பார்க்க இருக்கின்றோம். குணானந்த தேரர் 1823ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 9ஆம் திகதி சலாகம எனும் ஒடுக்கப்பட்ட சாதியில் பிறந்தவராவார். இவரின் இயற்பெயர் லத்து மிகேல் மெண்டிஸ். 1840இல் பிக்குவாக ஆக்கி அவருக்கு மிகட்டுவத்தே குணானந்த எனும் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. 1883இல் நிகழ்ந்த கொட்டாஞ்சேனை கலவரத்தில் இவருக்கு பெரும் பாத்திரம் உண்டு. அதுபோல பௌத்த மறுமலர்ச்சியின் மூலக்கர்த்தாக்களில் ஒருவராகவும் பௌத்த மகான்களின் ஒருவராகவும் சிங்கள பௌத்தர்களால் இன்று வரை போற்றப்படுகிறார். பௌத்தத்தோடு மோதுவதில் பிரதான பங்கு வகித்தவர்கள் பாலி மொழியையும் பௌத்த அறநூல்களையும் கற்றுக்கொண்டதைப் போல கிறிஸ்தவத்துடன் மோதுவதற்காக குணானந்த தேரரும் ஆங்கிலத்தையும் பைபிளையும் முழுமையாக கற்றுத் தேர்ந்தார். கொழும்புக்கு அவர் பெயர்ந்த போது கொழும்பில் அப்போது 3 விகாரைகள் மாத்திரமே இருந்தன. அந்த விகாரைகள் பிற்காலத்தில் பல்கி பெருகுவதற்கு அவர் ஒரு முக்கிய கர்த்தா. கொழும்பில் அரச மரங்களை வெட்டுவதற்கு அன்றைய ஆங்கிலேய அரசு எடுத்த முடிவை எதிர்த்து ஒரு இயக்கத்தையே நடத்தி பௌத்தர்களை ஒன்று திரட்டி விழிப்புணர்வூட்டியவர். யதார்த்தமும் உண்மையுமான மதம் பௌத்தமா கிறிஸ்தவமா என்பதை அடிப்படையாக கொண்டு இவர் பல வாதங்களில் பங்கேற்றியுள்ளார். இவர் பங்கேற்றிய வாதங்களை பார்த்தோமானால் பத்தேகம விவாதம், வராகொடை விவாதம், உதன்விட்ட விவாதம், கம்பளை விவாதம், பாணந்துறை விவாதம். இவ்வாறாக மிகட்டுவத்தே குணானந்த தேரர் தொடர்பான விடயங்களை பார்த்தோம். மேலும் உங்களுக்கான கல்வி சம்பந்தமான விடயங்களை நாம் வழங்க காத்திருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்கள். இதுவரை எமது ஆசிரியத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கீழே இருக்கும் பெல் பட்டனை சொடுக்குவதன் மூலம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.